அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பதினான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, ஆகஸ்ட் மாதம், குரோதி ஆண்டு ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் தீவினை அச்சம், குறள் இருநூற்றி ஆறு. தீப்பால தான் பிறர்க்கண் செய்யற்க நோய்பால தன்னை அடல் வேண்டாதான். தெளிவுரை: துன்பம் செய்யும் தீவினைகள் தன்னை வருத்துவதை விரும்பாதவன் தீய செயல்களை தான் மற்றவர்களுக்கு செய்யாமல் இருக்க வேண்டும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நீங்கள் செய்யும் வேலை இடங்களில் மற்றும் குடும்பத்தில் ஆளுமை பண்பு அதிகரிக்கும். அனைவருமே ஆதரவாக செயல்படுவார்கள். உங்களுக்கு திருமணமாகிய ஆண்டுகளான நிலையில் இன்று குடும்பத்தில் குழந்தை பிறப்பிற்கான செய்தி மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்கள் நண்பன் நல்லவர்தான், ஆனால் தவறான சேர்க்கையால் சில பழக்க வழக்கங்கள் ஏற்பட்டு விட்டன. நீங்களும் நிறைய முறை சொல்லியாச்சு, கேட்டபாடில்லை அவர். அவருக்காக பல முறை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் நீங்களும் போயாச்சு. வீட்டில் இது கொண்டு உங்களுக்கும் பிரச்சனை தான். ஆனால் என்ன செய்வது, நண்பனாச்சே. இன்றும் நிச்சயம் அவருக்காக நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இன்று நடக்கும் அறுவை சிகிச்சைகள் வெற்றி பெறும். எப்படியும் இன்று ரத்தம் தொடர்பான பிணிகள் தோன்றி மறையும். கல்வியில் புதிய முன்னேற்றங்கள் உருவாகும். காதல் எண்ணம் அதிகமாகும். பெரியோர் நட்பும் அவர்கள் மூலமாக நன்மையும் கிடைக்கும். வீடு கட்ட வேண்டும் என்ற உங்களுடைய பல நாள் கனவு ஆனால் பூர்வீகமாகாது என்று ராஜநாடி ஜோதிடரை சந்தித்த போது அவர் சொன்ன பிறகு பூர்வீகத்தில் கட்ட எண்ணம் இல்லை உங்களுக்கு. அதை விற்று கையில் இருக்கும் சேமிப்போடு சேர்த்து வீடு வாங்க பேசி முடித்தாகிவிட்டது. அடுத்த மாதம் ஆவணியில் கிரயம். கனவு நனவாகும் காலம் இது. உடல் நலத்தில் சிக்கல், கடன் மற்றும் நண்பர்கள் வழியான துரோகங்கள் இப்படியாக இருக்கும் என்று ஏதாவது ஒரு வகையில் வழக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனம் வேண்டும். இன்றைய சூழல் எல்லாம் ஆன்லைன் பிசினஸ், டிஜிட்டல் மார்க்கெட்டிங், கடல் கடந்து செய்யும் காலம். இப்படியாக ஆன்லைன் வர்த்தகம் செய்யும் இந்த பெயர் கொண்ட நபர்கள், அதாவது பேகம், மாயா, தர்ஷன், சுதாகர், சஞ்சய், ஜான், சுதா, பவித்ரா, நந்தினி, நிஷா, ஆர்த்தி, சரவணன், பிரியா, அஸ்வத், நவீன், சதீஷ், பூர்ணகலா இவர்களுக்கு நல்ல வருமானம் வரும். கிரகநிலை கிரக காலநிலை மிகவும் நன்றாக இருக்கின்றது. பெண்கள் உங்களுக்கு கணவருடனான வாழ்க்கை சிக்கலாக இருக்கும் என்று தாமதம் திருமணம் செய்தவர்கள் எனில், அதாவது இருபத்தி ஏழு வயதிற்கு மேல் திருமணம் செய்தவர் எனில் இந்த சிக்கலிலிருந்து சிறிது தப்பிக்கலாம்.
இந்த பெயர் உள்ளவர்கள், அதாவது அண்ணாமலை, கோவிந்தன், நாகேஸ்வரன், காளி, தர்மலிங்கம், முனிராஜ், காசிநாத், சபரிநாதன், மீனாட்சி, துரைசாமி, விநாயகம், கணேஷ், இந்த பெயர் உள்ளவர்கள் அந்தந்த பகுதியில் உள்ள கோவில்களுக்கு தர்மகர்த்தாவாக ஏற்கனவே அரசால் நியமிக்கப்பட்டு இருப்பார்கள். ஆனால் ஒருவேளை அப்படி இல்லை என்றாலும் இன்று அதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கின்றது. இன்று நியமனம் செய்யப்படுவார்கள். உடல் நலத்தை பொறுத்தவரையில் விரல் போன்ற சிறு எலும்புகளில் அடிக்கடி முறிவு அல்லது வலி ஏற்படும். தோள்பட்டை வலி, வலது கண் குறைபாடு, அக்கி, எலும்பு தொடர்பான நோய்கள், பல் உபாதைகள், கால்சியம் குறைபாட்டால் வரும் கோளாறுகள், மஞ்சள் காமாலை இப்படியாக ஏற்பட வாய்ப்பு உண்டு. இன்று பாபா கோயில், அடிக்கடி விபத்து நடக்கும் இடம், பட்டாசு தொழிற்சாலை மற்றும் கடை, நெருப்புள்ள பகுதி, பள்ளத்தாக்கு, குப்பை மேடு, சுரங்கம், கசாப்பு கடைகள், மருத்துவமனை, அறுவை சிகிச்சை செய்யும் இடம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று அழகர்சாமி, ஸ்ரீனிவாசன், துளசிமணி, துளசிதாஸ், கீதாஞ்சலி, வடிவேலு, குமரவேல், ஞானமணி, தண்டபாணி, ஞா ராஜசேகர், கோதாண்டம், சரத்குமார், கலைச்செல்வி, மாரியம்மாள், சுமதி, எழிலழகன் பெயர்கள் உங்கள் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று சமையலில் முள்ளங்கி, பூசணிக்காய், பாகற்காய், கீரை, பச்சை பயிறு இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று பச்சை, பிங்க் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.